வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் எதை எடுக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக ட்ரெஸ்ஸையாவது எடுத்துடணும்னு சொல்லிட்டு எடுத்துருவோம். எவ்வளோ ட்ரெஸ் இருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு பீரோவில் ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரியும், அதுவும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டால் ட்ரெஸ்ஸை தேடி செலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் பீரோவில் நிறைய வந்து இடம் பத்தாத மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கு சூப்பரான சொல்யூஷன் சொல்கிறேன். உங்கள் பீரோவில் பாதி இடம் கம்மியாயிரும், எல்லா ட்ரெஸ்ஸுமே பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படின்னா இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இது கூட என்னோடய நைட்டி கலெக்ஷன், நைட்டி எப்படி வாங்குவேன், எந்த மாதிரி decluttering பண்ணுவேன்றதையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கபோர்டை தான் நான் பார்த்துட்ருக்கேன். கபோர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா எனக்கும், இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பசங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒதுக்கியிருக்கிறேன். இதில் நாலு டோர் வரும். இந்த ரெண்டு டோர் எனக்கும், இந்த ரெண்டு டோர் வந்து அவங்க மூணு பேருக்கும் வந்து ஒதுக்கியாச்சு. ஏன்னா லேடிஸுக்கு தானே எப்பயுமே வந்து ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ரெண்டு பகுதி வந்து எனக்காக ஒதுக்கியிருந்தேன். ஸ்டார்டிங்கில் இந்த பீரோ வாங்கினும் போது பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக இதில் இடமே பத்தலை. பெரிய பீரோவை வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கி எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கதவு திறந்தா எல்லாமே மேலே விழுகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ இடம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. சுடிதார் இருந்தால் ஃபேண்ட் இருக்காது, ஃபேண்ட் இருந்தால் அதுக்கு சால் இருக்காது, ப்ளவுஸ் இருந்தால் அதுக்கு மேட்சான சாரீ இருக்காது, சாரீ இருந்துச்சுன்னா அதுக்கு மேட்சான ப்ளவுஸ் இருக்காது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணி இப்போ வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப எடுத்தோடனே நம்ம பீரோ திறந்தோன்னே இந்த ட்ரெஸ் வந்து போடலான்னு ஈஸியாக அதில் செலெக்ஷன் பண்ணுற மாதிரி என்னோடய பீரோவை மாற்றிருக்கிறேன். இந்த பீரோவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸு இவ்வளோ தான். இதில் இருக்கிற சாரீ தான். இதில் வந்து மேலே வந்து சாரீ தொங்க விட்டுருக்கேன். காட்டன் சாரீ, அதுக்கப்புறம் பட்டு சாரீ, இதெல்லாம் தனித்தனியாக மடிக்கல. மொத்தமாக அதில் இருக்க சாரீ இவ்வளோ தான். அதுக்கப்புறம் கீழே ப்ளவுஸு, மேலே வந்து ஹிஜாப் வச்சுருக்கிறேன். இது வந்து வெளியில் போனால் போடுறதுக்கான ஹிஜாப், ஒரு மூணே மூணு ஹிஜாப் வச்சுருக்கிறேன். அது கீழே சுடிதார், அது கீழே வந்து பலோசா, அதுக்கப்புறம் லெக்கின்ஸ், இந்த மாதிரியான ஃபேண்ட்டு மட்டும் ஒரு இதில் தனியாக இருக்குது. எந்த ஒரு ஆர்கனைசருமே யூஸ் பண்ணல, அப்படியே தனித்தனியாக வச்சாச்சு. அது கீழே ஒரு அட்டைப்பட்டியில் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டுலாம் வந்து யூஸ் பண்ணாத வச்சுருக்கேன். யாராவது கெஸ்ட்டு வந்தால் தேவைப்படுற பெட்ஷீட் மட்டும் வெளியில் வச்சா தூசி ஆயிருமேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எப்போயாவது வெளியில் போனால் எடுக்கிறது, சுடிதாராக இருக்கட்டும் சாரியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரெகுலராக இருபத்தி நாலு மணி நேரம் போடுறது இந்த நைட்டி தான். அதனால நைட்டி வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி வந்து ஓப்பன் செல்ஃப்லேயே வந்து வச்சுட்டேன். இவ்வளோ தான் நான் வந்து போடுற நைட்டி. இதுக்கு பின்னாடி வந்து இன்னர் வேறு இதெல்லாம் வச்சுருவேன். இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓப்பன் செல்ஃபில் இருக்குது. மற்றது ஃபுல்லாமே இந்த செல்ஃபில் இருக்கிறதெல்லாம் ஹஸ்பண்டோடது. என்னோடய ட்ரெஸ் இவ்வளோ தானான்னு சொல்லிட்டு சில பேருக்கு தோணலாம். இவ்வளோ தான் வந்து நான் வந்து வருஷம் முழுக்க போடுறது. ஆனால் கொஞ்சம் நல்லதாக வாங்குவேன். இந்த நைட்டியை வந்து நான் சொல்கிறேன் எந்த மாதிரி வாங்குவேன், எந்த மாதிரி decluttering பண்ணுவேன், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே இந்த செல்ஃபில் இடம் இருக்குது, இன்னுமே வைக்கலாம். ஆனால் எனக்கு போதுமான அளவு நான் வந்து வச்சுருக்கிறேன். சில பேர் வந்து சாரீ அதிகமாக போடலாம், சில பேர் சுடிதார் அதிகமாக போடலாம், சில பேர் நைட்டி அதிகமாக போடலாம். எந்த ட்ரெஸ் நம்ம அதிகமாக போடுறோமோ அந்த ட்ரெஸ் வந்து நம்ம பீரோவில் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.